PSS Creations பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை. தலைப்பு விரகதாபம். காதலும் கனலாய் என்னையே சுடும் இதென்ன மாயமோ? நாதர் மாது எனையே சோதித்தாரோ? நஞ்சமோ இவ்வஞ்சி வாழ்வு? ஐயையோ, நலியுதே என் அகமிகுதிய மலருடலே. நனிமெலிதல் அநீதி இதுவளவோ? வனிதை யாழின் எதிர் அழகுதுரை விரைவில் வருவரோ அல்லது வருகிலரோ? வாரி சவி கசித முக தரிசனமுற வசமதோ கலவி புரிவது நிசமோ? மதுரமான அமுத முக மலரினோடு மது கனியரசம் அதிவிரசம் அடைவதென்ன? தென்றல் என்ற புலி சீறல் தாளேன் சீத நிலவே தீதாய் விளைந்திடுதே. வென்றி அணைந்திடும் அவர் புயமணைந்தே மேவி ஆவி எய்தல் எந்த நாள்? காதலும் கனலாய் என்னையே சுடும் இதென்ன மாயமோ? நன்றி.